ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். வரக்கூடிய இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில் கோயம்பேடில் காலையில் பத்து டு ரெண்டு ஆதிநாதவாசி தெய்வ வழிபாடும் கற்றுத்தரப்படுகிறது. மொத்தம் பத்து பயிற்சி சொல்லித்தரோம். ஒன்று, நோயெல்லாம் வாழக்கூடிய எட்டு யோகா ஆறு மூச்சு பயிற்சிகள். ரெண்டு, மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதிக்கூடிய ஆதிநாத வாசி வித்தை பயிற்சிகள். மூன்று, நம் இல்லங்களில் பணம் தம் வந்து கொண்டிருக்க தங்க தங்க நிரந்தரம் தங்கக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடுகள். நாலு, நவகிரகம் ஏற்படும் பாதிப்புகளை இருந்த இடத்திலேயே சரி பண்ணக்கூடியது பலப்பக்கூடிய பயிற்சிகள். ஐந்து, படித்த பாடங்கள் அனைத்தும் மூளை எளிதாக நினைவாற்றல் பயிற்சிகள். ஆறு, கண் திருஷ்டிகள், போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம், தீய சக்திகளை, தீய எண்ணலைகளை ஐந்தே நிமிடம் அழித்து வாழ்நாளும் வராமல் தடுக்கக்கூடிய மந்திரங்கள். ஏழு, நம்ம வம்சவழியில் அகால இறந்த ஆத்மாக்களுக்கு நாமே சாந்தி அடைத்து சாந்தி அடை செய்து முக்தி அடையக்கூடிய வழிமுறைகள். எட்டு, நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழில் தடையில்லாமல் வாழ்நாள் முழுவதும் நடக்கக்கூடிய மந்திரங்கள், வழிமுறைகள். ஒன்பது, தினசரி பாதுகாப்பு கவச மந்திரங்கள். ஒரு மூணே மந்திரம் இருக்குது, பத்து நிமிஷம் டைம். நீங்கள் டெய்லி படிச்சீங்கன்னா அன்னன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனை நிப்பாட்டி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்பு கொடுக்கணுன்ற வழிமுறையை அது செய்யும். பத்து, எண்ணங்களால் எதையும் சாதிக்க முடியும். Rapid power transmission for success E S P meditation கற்றுத்தரப்படுகிறது. இது இல்லாமல் இந்த ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடு கற்றுக்கொள்ள அனைவரும் உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்ளலாம். எந்த கோயில் போன்ற அவசியம் இல்லை, எந்த சித்தர் சமாதி போன்ற அவசியமே இல்லை, எந்த குருமானும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய அந்த சக்தி இருக்கிறது. ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடு கடைபெறுபவர்களுக்கு கீழ்கண்ட பிரச்சனைகளை நீங்களே சரி செய்து கொள்ளலாம். அதுக்கு சொல்லித்தரோம், நீங்களே சரி பண்ணிக்கலாம். என்னென்ன பிரச்சனை? திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, குழந்தை பாக்கியமின்மை, நினைவாற்றல் பிரச்சனை, நிலம் வாங்குதல் விற்றல் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, தைராய்டு சுரப்பின பிரச்சனை, தூக்கமின்மை, குறைந்த அதிக இரத்த அழுத்தம், பக்கவாதம், தீராத தலைவலி, சக்கரை வியாதி, இரத்த குழாய் அடைப்பு, மூட்டு வலி, இடுப்பு வலி, தீய சக்தி முழுமையாக அழித்தல், மன உளைச்சல், காரிய தடங்கள், பண கஷ்டம், மூப்பு பிணி இனி மறுபெரும் உறுதியாக இல்லை. மேலே மேலும் விடை காணாத அனைத்து பிரச்சனைகளுக்கும் நமக்கு நாமே சரி செய்ய கருத்தரப்படுகிறது. இது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு அத்தனையும் இந்த ஆதிநாதவாசி தெய்வம் நீங்களே சரி செய்து கொள்ளலாம். வரக்கூடிய இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோயம்பேடில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஆனந்த ஹோட்டல் மேலே விக்னேஸ்வரர் ரிசோர்ட் நடைபெறவுள்ளது. அனைவரும் பயன்பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சகல சௌபாக்கியம் பெறுக. கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.